இந்தாங்க வாங்கிக்கோங்க. அங்கே வாங்கிக்கோங்க. அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
தட்டை வாங்கடா, வந்து வாங்குங்க, தட்டை வாங்குங்க.
இந்தாங்க கொண்டா போடுறோம், கொண்டா கண்டி கொண்டா.
வாங்க, இந்த தட்டை வாங்கிங்க. இந்தா வாங்குங்க.
கொடுங்க சக்தி, நீங்கள் கொடுங்க சக்தி, எல்லாத்துக்கும் ம் கொடுங்க.
அவங்க தட்டை எடுத்து போடுறாங்க, அப்படியே கொடு. தட்டு கொடுத்துட்டு கையில
ஆ, கொடுங்க வாங்கி. ஒரு பக்கமாக வைக்கிறது, சோறு வைக்கக்கூடாது. அப்படி வச்சு பழகாதீங்க, ஒரு வாரமாக வைங்க.
வாரமாக
ஒரு தண்டி வைமா, வேணா வாங்கிட்டோம்.
அங்க வாங்காதவங்க கிட்ட கொடு. வாங்குமா,
சுண்டல் வை, சுண்டல் வைக்கண்டா. இந்தாங்க இந்தா வைங்க, சாப்பிட்டு வாங்கிட்டோம்.
வாங்கிங்க, வாங்க, வந்து வாங்குங்க.
வேஸ்ட் பண்ணி சாப்பிடுவீங்க. இந்தாங்க இந்தாங்க. ம் இந்தாங்க வாங்கப்பா.
வாங்கம்மா, வந்து வாங்க வாங்க.
வரிசையாக வாங்கம்மா.
அதுல புளி சாதம் போட்டு
இந்தா
தீபக்
அதுல புளி சாதம் போட்டு
அந்த
இந்தாங்க.
இந்த அண்ணன் போங்க.
ம் வரு வரு வாங்கிக்க வாங்கிக்க.
ஒரு பக்கமாக வந்து வாங்க மாட்டீங்களா?
இங்கே வத்தார வாங்கி வா, இங்கே வா, இங்கே வா, வாங்கிக்க வாங்கிக்க
இங்கே வந்து வாங்கிக்கோமா.
போங்க, அதுதான் அங்க வருதுல, அப்படியே வாங்க.
வாங்கிக்க, அவ்வளோ போ.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பக்கத்தில் வா, இங்கே பாப்பா.
வாங்க
ஹலோ, பக்கத்தில்
நாங்களாம் சாப்பிடுவோங்க.
வாங்க வாங்க
ஏ வாங்கடா.
வா, ஏய் இங்கே வா, இந்தாண்ட வா, தூரமா வா.
வாங்க கண்ணு.
வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன்.
தம்பி வா.
ரெண்டு கையில பிடிச்சி வாங்கு.
இந்த இருக்கு வா, இங்கே இருக்கு வா. டீச்சர் வாங்க, இங்கே வாங்கப்பா.
அண்ணன் போங்க.
இங்க வா தம்பி.
ஏய் புளிச்சோறு வாங்கிக்கடா.
ஆ ஆ வாங்கிட்டு போ.
ஆ
வாங்கி உட்காருங்க.
இந்தா கண்ணு, இந்தா வாங்கிட்டு போ.
சாப்பிட்டு எடுத்துட்டியே, தனியா எடுத்துட்டு போறியா?
குழம்பு போகாத இருக்கும், கட்டாத இருக்கும்.
இந்தா
இந்த சாப்பிட்டு வந்து வாங்கிக்கோங்கம்மா. சாப்பிட்டு வந்து வாங்கிக்கிங்க.
இந்த கிருத்திக்கு தனியா வேணுமா? சரி
நீ அதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீ வாங்கிக்கண்டா.
நான் அவனுக்கு தான் கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தேன்.
உனக்கு கொடுக்கல,
சரி,
நீ அவனுக்கு
நீ வாங்கிக்க.
அவங்க தனியா
கொடுத்து வா.
இப்போ இங்கே சுண்டல் வாங்கிட்டு போ,
கொடுத்துட்டு போறான்.
ஆ போ, போய்
சுண்டல் வாங்கிட்டு போ. எனக்கு தந்துருவான்.
ஆ அங்க உட்காருங்க, வரேன். இந்த கிருத்திக்கு வாங்கிட்டு வரேன். புடி.
வாங்கிட்டு போங்கண்ணா.
வாங்கம்மா,
வாங்க.
இங்கிருந்து வாங்கிட்டு போ. இல்லை, அங்கதான் அங்க வாங்குற செலவுல அங்க கொடுக்குறாங்களா?
இல்லை வாங்கி வச்சுங்க கொடுக்குறேன். எங்க
இங்க
எல்லாரும் வாங்க.
வாங்க, சாப்பிட்றவங்க வந்து சாப்பிடுங்க.
இல்லை யார் சாப்பிடல வாங்க வாங்கிக்கிங்க.
வாங்கம்மா,
வாங்காதவங்க யாருமா?
இந்தாங்க டீச்சர் கொடுங்க.
எல்லாம் வாங்கிட்டாங்க.
நீ போய் அதை வாங்க.
வாங்கிட்டாங்க போல இருக்கு. சரி, அப்புறம் போட்டுக்கலாம்.
நீ போ, நான் போட்டுக்கிறேன்.
வர்றவங்க வர்ற
போங்க, நீ போ, அத்தை போங்க. எனக்கு இந்தாங்க.
சாப்பிட்டுட்டு போவாங்க.
அம்மாவுடைய இன்னைக்கு ஆர்த்த தரிசனம். இன்னைக்கு பௌர்ணமி நாள், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நம்ம ஆலயத்துக்கு வந்து இருபது ஆண்டுகளாக வராங்க. இருபது ஆண்டுகளாக வந்து அம்மாவுக்கு வந்து தொண்டுகள் செய்கிறாங்க டீச்சர் இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு அமாவாசை பௌர்ணமி நல்ல நாள்லாம் அன்னதானம் போடுவாங்க இந்த ஆலயத்துக்கு. அது மாதிரி இவங்களுக்கு நிறையா அம்மா வந்து அருள் பாலிச்சிருக்கிறா, கனவுல சொல்லியிருக்காங்க. சொல்லுவாங்க நிறைய பேர். மருத்துவம் நான் எதுவுமே நான் குறை சொல்ல விரும்பலை. உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையில் இருக்கவங்களும் நான் தான் பெருசு நான் தான் பெருசுன்னு சொல்லுவாங்க. ஆலயம் ஒரு கோயில், அந்த கோயிலில் இருக்கிற விக்கிரகங்கள் சக்தி வாய்ந்தது தான். எந்த கோயில் இருந்தாலும் சக்தி வாய்ந்தது. அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதல். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, அவங்க பார்த்தீங்கன்னா மருத்துவத்திட்ட போனாங்க, டாக்டர் போனாங்க. வயிற்றுல கட்டி ஆப்பிள் சைஸ் கட்டிருக்குது கர்ப்பப்பையில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா செக்கப் பண்ணி ஒரு டாக்டர் இல்லை, நான் சொன்னேன் மூணு டாக்டர் போய் கேளு, ஒரு டாக்டர் கேட்க வேணாம், மூணு டாக்டர் போய் எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்து எல்லாம் பார்த்தாச்சு. கட்டி இருக்குது, ஒரு மாதத்துல நீ ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இது வந்து உண்மை சத்தியம். இந்த ஆலயத்தை நாங்கள் சொல்கிறோம். இது வந்து மருத்துவத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் போராட்டம்லாம் இல்லை. அவங்கவுங்க ஒரு மருத்துவம் செய்கிறாங்க, தொண்டு செய்கிறாங்க, உயிரை காப்பாற்றுறாங்க, சந்தோஷம். ஆனால் அதுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்பணும். அப்படி அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டு புலம்புனாங்க. மடிப்பு எடுத்து, அம்மா எனக்கு மூணு லட்சம் ஆகுங்கிறாங்க, ரெண்டு லட்சமாக ஆகுங்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரரு அன்னைக்கு போனால் தான் கூலி வேலைக்கு போனால் தான் சாப்பாடு, என்னம்மா பண்ணுறேன்னு அழுதாங்க. நான் சொன்னேன், அம்மா அல்வாக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? ஒன்றும் பயப்படாத, உனக்கு அந்த கட்டியை நான் கரைச்சி தரேன், உனக்கு அறுவை சிகிச்சையே வராது, நீ ஒன்றும் தேவையில்லை, என்னோட ஆணத்துக்கு மூணு பௌர்ணமி தொடர்ந்து வாங்க, வயிற்றில் விளக்கேற்று மாவிளக்கேற்று, உனக்கு அந்த க கட்டியை கரைச்சி தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ போய் கட்டியை கரைச்சி கொடுத்து நீ நல்லா ஆரோக்கியம் இருக்க இருக்காங்களா இல்லையம்மா?
ஆமாம், ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க? பேசுங்க. இப்போ பேசு. அம்மா எப்படி கொடுக்குதா உங்களுக்கு?
எனக்கு ஆரோக்கியம் மருத்துவமும் இல்லாமல் நல்லபடியாக வச்சுக்கிறாங்க அம்மா பிரத்தியங்கிரா தேவி.
மருத்துவமே இல்லாத கட்டி கரைஞ்சிச்சு.
கட்டி கறந்துடுச்சு, அதெல்லாம் இல்லை.
மறுபடியும் போய் இப்போ ஸ்கேன் பண்ணாங்க. இப்போ ஸ்கேன் பண்ணக்குள்ள கட்டியே இல்லை, கருப்பையில் கட்டியே இல்லை, கரைஞ்சி போச்சு, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுமா, உனக்கு ஆப்ரேஷன் தேவைன்னா அதே டாக்டர், எந்த டாக்டரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்ன டாக்டரு இல்லைங்கிறாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நூறு சவால் சொல்லுவேன். நிறையா பேர் பட்டிமன்றமாக இருக்கட்டும் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஆன்மீகத்தையே ஒரு கேவலப்படுத்துகிறாங்க. ஆன்மீகத்தை கேவலப்படுத்துனா ஆண்டவனே கேவலப்படுத்துகிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஒரு பேய் இருக்கிறது உண்மையா?
ஆத்மா இருக்கிறது உண்மையா? இது வந்து எங்களுக்கு வந்து மதம் பைத்தியம், ம ம மனநிலை பாதிப்பானவங்க, பயந்தவங்களுக்கு தான் பேய் பிடிக்குங்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்படியா மட்டும் தைரியசாலியாக இருந்தாலும் சொல்லுவாங்க, ஏன் அந்த பிதுக்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு வைக்கிறோம், இறந்தவங்களை நம்ம அழைச்சி சாப்பாடு எப்படி வைக்கிறோம், பூஜை பண்ணுறோம், அவங்க ஆத்மா வந்து இறைவனை போய் சேரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இறந்தவங்களுக்கு சாப்பாடு வச்சு படைக்கிறோம், திருமணம் வச்சு படைக்கிறோம், வருஷம் படைக்கிறோம். இந்த மாதிரி துர்ணமாக வந்து இறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிபட்டு சத்தவங்க, ஆப்ரேஷன் பாதிக்கப்பட்ட சத்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உயிர் சேதங்கள் திடீர்னு துர்மரணம் நடந்தவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கூக்குரல் கேட்குது, நைட்டில் அஜாமத்தில் சத்தங்கள் கேட்குது, பிரச்சனைகள் நடக்குது, அப்புறம் பேய் பிடிச்சிட்டு ஆடுது. நாங்கள் ஆஸ்பத்திரி போனால் என்ன பண்ணுறாங்க, ஊசி போடுறாங்க, தூங்க வச்சுறாங்க, மாத்திரை கொடுத்து தூங்க வச்சு மனநிலை சரியில்லை, பயந்துருக்குது, தூங்கினா அப்போ சரியா போயிடும், தூங்கினா சரி அப்படின்னு ஒவ்வொரு வேலைக்கும் அஞ்சு அஞ்சு மாத்திரை பத்து மாதம் கொடுத்துறாங்க. அப்படி அந்த மாத்திரையை கொடுத்து கொடுத்து தூங்க வச்சவங்க நிறைய பேர். ஆனால் ஆலயம் வந்து எழுப்பிட்டுருச்சு அவங்கள. ஆலயத்தை தலையில கை வச்சு பார்த்தா நான் மூணு பேர் இருக்குது, அஞ்சு பேர் இருக்குது, எங்கள் அப்பா பிடிச்சிட்டாங்க, எங்கள் அண்ணன் பிடிச்சிட்டாங்க, இறந்து போயிட்டேன், என்னோட ஆத்ம திருப்தி இல்லை பேசுது. அது எப்படி பேசுது? பேசுகிறாங்க, நீங்கள் நல்லாவே வாழ்கிறாங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து உங்களுக்கே புரியும். ஏன்னா தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும். இப்போ நீங்கள் டாக்டர் போய் கேட்டிங்கன்னா மனநிலை சரியில்லை, இது ஒரு வந்து பயந்தது, இது வந்து பார்த்தீங்கன்னா காரணம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மனசில் வந்து பார்த்தீங்கன்னா கோளாறுகள் நடக்குது, குறையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
வீடியோ எடுக்கிறாங்கம்மா, வீடியோ எடுத்துருக்குறான்.
ஆனால் அவங்க வந்து அவங்க பிரச்சனையை படிச்சிருக்கனால அறிவாற்றலாக பேசுகிறதா சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்லுவோம், ஆன்மீகத்திலே பிறந்து இறைவனே தொட்டு திருவிதியிலிருந்து கும்பிட்டு கும்பிட்டு இங்கே எத்தனை பேர்த்த பார்க்குறோம் ஒரு நாளைக்கு கோர்ட்டு மாதிரி கோர்ட்டில் இருக்கிற கேஸ் இன்னைக்கு தீர்ப்பாகுதா? இன்னைக்கு இந்த கோயிலில் வந்து தீர்ப்பாகுது. பிரிஞ்சவங்க சேர்றாங்க, சேர வைக்கிறோம். நாங்கள் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்ல வச்சு அன்பா பாசமாக இருங்க. வாழ்க்கையில் பிரிவு தான் வந்து வந்து வாழ்க்கையல்ல. நல்லவங்களோ கெட்டவங்களோ இன்னைக்கு திருமணம் ஆகிப்போச்சு, சேர்ந்து தான் முளைக்கணும். அப்பா அம்மா சொந்தம் பந்தம் எல்லாமே சேர்ந்து வச்ச கல்யாணம் இருந்து திருத்த கற்றுக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு பெண்களுக்கு வர பெண்களுக்கு வந்து உற்சாகத்தை நம்பிக்கை நாங்கள் தரோம். நீங்கள் பிரிஞ்சு போங்க அப்படின்னு சொல்லி எடுத்து நாங்கள் பிடிச்சிலாம் வைக்கிறது இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி ஒவ்வொரு கோர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எத்தனை கடப்பில் இருக்குது தெரியுங்களா கேஸு எல்லாம் பார்த்து மூணு மாதம் கல்யாணம் ஆனால் முப்பது நாள் கல்யாணம் டைவர்ஸு அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆலயம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு நல்லதமாக யூஸ் பண்ணணும். என்ன பொறுத்த அருள்வாக்கு சொல்கிறவங்க நம்மளும் நல்லவங்களா இருக்கணும். அருள்வாக்கு சொல்கிறவங்க வந்து உண்மையை பேசணும், பொய் பேசக்கூடாது. ஏன்னா ஒரு ஆண்டவனோட பாரத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஆண்டவனோட பாரத்தில் இருக்கும்போது நம்ம வந்து உண்மையை தவிர பொய் பேசக்கூடாது. காசுக்காக எதனாலும் சாதிக்கலாம், எதனாலும் பண்ணலாம். அதுக்கு வந்து ஆன்மீகம் ஒரு இதை வந்து விலை போடுறதில்ல. ஆன்மீகம் வந்து பணத்துக்காக பண்ணுறதில்ல. பணம் வேணும் தான். பணம் எதுக்கு தேவை? அளவோட பணம் தேவை. எதுக்கு வேணும்? ஒரு விளக்கு போடுறோமா, அம்மா புஷ்பங்கள் வாங்குறோமா, கோயிலை வச்சு நிர்வாகம் பண்ணுறோம், ஆட்களுக்கு கூலி தரணுமா, அதுக்கு வந்து ஒரு பூஜை ஒரு கணபதி ஹோமமா ஒரு ஐயாயிரம் வாங்குறேன், பொருளாக வாங்கி போட்டு பூஜை பண்ண பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிரத்யேக ஹோமம் பண்ணுறோம், சண்டி ஹோமம் பண்ணுறோம், அப்போ இங்கே நவரக ஹோமம் பண்ணுறோம். எல்லா பூஜைகளுக்கும் பொருள்கள் வாங்கி தான் ஆகணும். அதுக்காக சாமிக்காக கடைக்காரங்க வந்து ஃப்ரீயாக தருவாங்களா? இப்போ கடை வச்சிருக்கவங்க என்ன ஆவாங்க? இதை நினச்சி பாருங்க. இப்போ ஒரு அருள்வாக்கு சொல்கிறோம், ஒரு குருதட்சணை பிரியப்பட்டது வைக்கிறாங்க, நூறு வைக்கிறாங்க, இரநூறு வைக்கிறாங்க, பிரியப்பட்டது வச்சு கேட்குறாங்க. அந்த காணிக்கை எதுக்கு போகுது? இந்த ஆலயத்தில் அன்னதானங்கள் போடுறோம், அபிஷேகங்கள் பண்ணுறோம், அம்மாவுக்கு பிரதோஷத்துக்கு அபிஷேகம் பண்ணுறோம், பஞ்சமி திதிக்கு வாராய்க்கு பண்ணுறோம், உண்டாங்களா? தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து காலபைரவருக்கு பண்ணுறோம், கிருத்திகைக்கு முருகனுக்கு பண்ணுறோம். அப்போ ஒவ்வொருத்தையும் வர பத்திரங்கள்லாம் பால் வாங்கித்தாங்க, தயிர் வாங்கி தரோம் சொல்லி நம்ம கேட்க முடியாது. பிரியப்பட்டது கொண்டு வந்து தர்றாங்க. நம்ம வந்து நம்ம ஒரு கோயில் நிர்வாகம் பண்ணுறவங்க எல்லா பொருளும் நாங்கள் வாங்கி வாங்கி வச்சிடறோம். எல்லா பொருளும் வாங்கி வச்சு இறைவனுக்கு அபிஷேகங்கள் பண்ணி இந்த ஊர் நல்லா நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், மழை பெய்யணும், மக்கள்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் இந்த பூஜை பண்ணுறோம். வருகின்ற பக்தரும் நல்லா இருக்குன்னு தான் நாங்கள் பண்ணுவோம். அதனால் இந்த வீடியோ பார்க்கவும் தயவுசெய்து ஆண்டவனை மதிக்கலான்னு போகுது, கேலி கிண்டல் பேசாதீங்க தயவுசெய்து. அவங்கவுங்க மதத்துலையும் இருங்க. கிறிஸ்டினா என் மதம் பெருசுமாங்க, இஸ்லாமில் என் மதம் பெருசுமாங்க, முஸ்லீமா என் மதம் பெருசுன்னு சொல்லி அவங்களாம் யாரும் இழிவாக பேசவே இல்லை. ஆனால் ஆன்மீகம் மட்டும்தான், ஆன்மீகமே கேலி கிண்டலாக பேசுது. ஒவ்வொருத்தரை பற்றி குறை, ஒருத்தர் பொல்லாப்பு, புறம் பேசுவது எல்லாம் எதில் இருக்குன்னா இதில் வந்து நம்முடைய தமிழ் கடவுள் தான் பிரச்சனையாக வருது. தமிழ் கடவுளை கும்பிட்றவங்க மட்டும்தான் கருப்புசாமி ஆடுறேன், முனியப்பா ஆடுறேன்னு சொல்லி பெரியாய் ஆடுறேன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு தெய்வங்களும் ஆடுறாங்க, சாமி கொஞ்சம் குறி சொல்கிறாங்க. ஆனால் குறி சொல்லனாலும் முறையாக குறி சொல்லுங்க, மக்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்க, குறி சொல்லுங்க. நல்ல விதமாக பயனடையணும். நல்ல விதமாக பயனடைஞ்சால் தான் நல்லா இருக்கும்.
என்னம்மா
அதனால் நீங்கள் அம்மா வேண்டிக்கிங்க, அம்மாவோட அருள் வேண்டி நீ பௌர்ணமி திதி அன்னதானம் போடுறோம், அமாவாசைக்கு வரவங்களுக்கு அன்னதானம் போடுவோம், அம்மாவுடைய திருவிழாவுக்கும் அன்னதானம் போடுவோம். அதனால் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா திருவிழா பண்டிகை விசேஷங்கள் மக்கள் நம்ம தேடி வராங்க. மனிதனுக்கு வாழ வேண்டிய இடம் வேணும், இப்போ சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து உணவு வேணும், தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், சாப்பிட்றதுக்கு உணவு வேணும், மனசுக்கு அமைதியாக நல்ல வார்த்தையை பேசுறதுக்கு ஆறுதலாக சொல்கிறதுக்கு வருகின்ற மக்களை வந்து பயப்படுத்தக்கூடாது. நீ அப்படி ஆயிடுவ, இப்படி ஆயிடுவ, செய்வன் இருக்குது, ஏவல் இருக்குது, பேய் இருக்குது, பிசாசு இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. எல்லாமே அம்மாட்ட வந்தால் நீங்கிரும். அம்மாவோட பாதத்தை பட்டுட்டாலே எல்லாமே நீங்கிரும் சொல்லி தான் நடக்குது. அதனால் அம்மா வேண்டி தகுந்த முறையில் வந்து நல்லா வெளியே போங்க. நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆட்டு மந்தையாக வாழாதீங்க.
ஆட்டு மந்தியா சொல்லுவாங்க விஷயம், உன் பிரச்சனை தீருன்னா எனக்கு ஒரு ஆடு கொடு, கோழி கொடு, அரிசி கா மூட்டை வாங்கி கொடுத்தோம்னா நல்லா போயிருமா? நல்லா ஆகாது. நம்ம வேண்டி நம்ம தெய்வத்துக்கு வந்து நம்மளா செய்யணும். நம்மளா வந்து மனமுருகி இறைவனுக்கு ஒரு அன்னதானம் போடுறோமா, நம்முடைய கஷ்டங்கள் தீருன்னு அன்னதானம் போடுறோம். ஒரு செய்கின்ற பூஜையில் எண்ணெய் வாங்கி கொடுத்துறோம், விளக்கெரியுது, நம்ம குடும்ப விளக்கு எரியுன்னு சொல்லி தான் எண்ணெய் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பிரியப்பட்டு வருகின்ற பக்தர்களை இங்கே வாங்கி தர்றாங்க. அதனால் என்றைக்குமே வந்து ஆன்மீகத்தில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லாதீங்க. ஆன்மீகம் வந்து நல்ல விதமாக பண்ணுறவங்களுக்கு நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி. சில பேர் வந்து பிழப்புக்காக பண்ணுவாங்க, பொய் சொல்லி பிழைப்பாங்க. அவங்களையும் எல்லாத்தையும் ஒன்றாக்கிறாதீங்க. இப்போ ஆசிரியர்களை பார்த்தீங்கன்னா சில ஆசிரியர்கள் தவறு பண்ணுவாங்க. எல்லா ஆசிரியர்களும் வந்து நல்ல நடத்தி சொல்ல முடியுமா? டாக்டருங்க பார்த்தீங்கன்னா நல்ல டாக்டர் இருப்பாங்க, போலி டாக்டர் இருக்கிறாங்க. அதுக்காக டாக்டர் எல்லாத்தையும் கூட சொல்ல முடியுமா? அதே மாதிரி ஆன்மீகம், ஆன்மீகத்தில் வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. எல்லாத்துலையும் நல்லது இருந்தால் கெட்டது இருக்குது. அதனால நான் சொல்கிற விஷயம் என்ன, வீடியோவுக்கு சொல்கிற விஷயம் என்னன்னா, அம்மாவுடைய அருளில் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அவங்ககிட்ட போய் அருள்வா கேளுங்க. அவங்களோட வாழ்க்கையை வந்து வழிபடுறதுக்கான தைரியத்தையும் சக்தியும் பிரத்தியங்கிரா தேவி கட்டாயம் தருவா. அந்த கலியுகத்துல வந்து பிரத்தியங்கிரா தேவி வந்து அருள் வேணும். ஏன்னா அவன் சிங்கர உபனி, எய்வன செய்வன மாந்திரிகம் எல்லாத்தையும் அம்மா அழிப்பாங்க, ஒழிப்பாங்க. நல்லவங்களுடைய நண்பர் நட்பாக கொடுப்பா. நமக்கு நல்லவங்களோட நட்பு சூது கூட இருந்துட்டு சூது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சூழ்ச்சி வந்து பண்ணுறவங்க முதல் கூடுறவங்களை வந்து அச்சரிக்கணும். ஏன்னா கூடயே வந்து நண்பனாக இருந்து குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறான். அவன் காட்டுறது யாரு? அம்மா தான். நல்லவங்க மட்டும்தான் அம்மா கூட வச்சுக்குவா. சூதுன்னு சூழ்ச்சி புறம் பேசுறது, பின்னால் போய் பேசுறது, முன்ன வீட்டு பின்ன பேசுறது, திருநாங்க வீட்டுக்கு வந்து துரோகம் பண்றது, அவங்க என்ன பண்ணிடுவா? அம்மா பிரத்தியங்கிரா தேவி கட் பண்ணிடுவா. அவன் வழி பார்த்துட்டு வேற பாதையை அமுச்சுட்டு பகையில்லாத விலகி போன்னு சொல்லி முடிவிட்டுருவாங்க. அந்த மாதிரி எய்வனை பண்ணாலும் சரி, செய்வனை பண்ணாலும் சரி, அது கொல்லிமலை மையா இருக்கட்டும், கேரளா மையா இருக்கட்டும், இல்லை சுடுகாட்டில் போய் ஏவலை ஏவி விட்டோம், எதுக்குமே பயப்படாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க பிரத்தியங்கிரா தேவி வழிபாடு செய்யுங்க. பிரத்தியங்கிரா தேவி அவருடைய கேள்வி பிடிச்சி வந்து கலந்துக்குங்க. இங்கே வந்து அம்மா ஜாதக முறையிலேயே உங்களுக்கு அருள்வா சொல்கிறேன். நல்லா தெளிவாகவும் ஆடாத பாடாத அமைதியாக உட்காந்து ஜோசிக்காரங்க எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரி உங்கள்கிட்ட நான் பேசுவேன். ஆனால் உங்கள் ஜாதகம் எனக்கு இல்லாதே கட்டத்தை பார்க்காதே உங்களுக்கு கட்டத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சொல்லிடுவேன். கட்டத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்லி, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை சொல்லி, அதுக்கு தீர்வு என்ன, அதுக்கு என்ன வழி என்ன, அந்த வழியை உங்களுக்கு அம்மா பரிகாரத்தை வந்து கோயிலுக்கு தான் சொல்லுவாளுடைய. இங்கே பணம் பொருட்கள் இல்லை. சில பேர் நினைப்பாங்க, அம்மா ஏன்டி சொல்கிறாங்க, ஒரு கோயிலுக்கெல்லாம் போனால் ஒரு பூஜைக்கு ஐயாயிரம் கேட்குறாங்கம்மா, பத்தாயிரம் கேட்குறாங்கம்மா, எங்கே பார்த்தாலும் கோயிலுக்கு போனால் பணமாக கேட்குறாங்கம்மாங்க. இங்கெல்லாம் அப்படி இல்லை. பிரியப்பட்டு நீங்கள் பத்து ரூபா அம்மாவுக்கு காணிக்கு தான் போடுற மொழிய ஆனோட நாங்கள் பார்த்து இருக்கிறவங்க வந்து பிச்சை எடுக்கிறது இல்லை. பிச்சை நாங்கள்லாம் போடுவதுங்கிற மாதிரி வரவங்களுக்கு குழந்தை குழந்தை பாக்கியத்தை தரோம். அந்த அம்மாவோட அருள் கேட்டு நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் ஒரு பூசாரியாக இருந்து தொட்டு இந்த ஆனவனுக்கு தொண்டு செய்கிறோம். பூசாரியும் நாங்களே அருள்வாக்கு சொல்கிறது நானே அபிஷேக அலங்காரம் வேள்வி பிச்சை பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் மனசார நல்ல எண்ணத்தோட யார் ஆசீர்வாதம் பண்ணாலும் நல்ல எண்ணங்கள் இருந்தாவே போதும். எண்ணமே அதை வாழ வைக்கும். கல்யாணத்தோட பையனை பத்திரம் ஆசீர்வாதம் பண்ணுறது தான் கோரிக்கை. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் ஒரு முறை அந்த ஆலயத்துக்கு வாங்க. வர முடியாதவங்க ஃபோன் மூலியமாக வாக்கு கேளுங்க. அன்னைக்கே நான் சொல்லலை, அம்மா உடனே சொல்லுங்கம்மான்னு மட்டும் கேட்காதுங்க. தயவுசெய்து ஒரு நாள் கழித்து கூட உங்களுக்கு ஃபோன் மூலியமாக எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இப்போ நிறைய பேர் ஃபோன் மூலியமாக என்கிட்ட பேசுகிறீங்க, அம்மா பரவாயில்ல நீங்கள் வந்து ஃபோனில் வந்து பேசுகிறீங்க, இந்த ஃபோனில் வந்து நீங்கள் சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜாதகம் இல்லாத எப்படி எனக்கு ஃபோன்லேயே சொல்கிறீங்க, பேரை மட்டும் கேட்குறீங்க, வயசு மட்டும் தான் கேட்குறீங்க, ஆனால் எங்கள் பிரச்சனை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு நீங்கள் சில பேர் என்கிட்ட திருப்பி கேட்குறீங்க கேள்வி ஃபோன்லேயே.
பிடிக்கிறீங்களா? பிடிக்கிறீங்களா? தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
உண்மையாலுமே என்ன சொல்லுவேன்னா, நான் அருள்வாக்கு சொல்கிறதுல உட்காந்து கண்ணை மூடிக்கிட்டு அவங்களோட பேர் வயசு நினச்சி அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணி அம்மா என்னோட இதில் நாவல் வந்து சொல்லுமான்னு சொல்லி உட்காருவேன். நான் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பேன். என் மனசில் என்னென்ன தோணுதோ, உங்களை பற்றி என்னென்ன தோணுதோ அதை சொல்லிட்டே இருப்பேன். ஆனால் அந்த மனசாட்சி மனசில் என்ன வந்து அம்மா சொல்கிறாளோ என் நாவல் வந்து சொல்கிறாலோ அதெல்லாம் உண்மையாக நடக்கும். அதனால் வேண்டுங்க, பிரார்த்தனை செய்யுங்க, அருள்வாக்கு நல்ல இடங்களை போய் கேளுங்க, ஜாதகம் தான் நல்ல வழியில கேளுங்க. ஒரு இடத்துக்கு ரெண்டு இடத்துல பாருங்க, எனக்கு உங்கள் வித்தியாசமாக இருக்குது, என் கோயிலுக்கே வாங்க, என்கிட்ட அருள்வாக்கு கேளுங்கன்னு சொல்லி நான் யாரையும் வற்புறுத்தவும் மாட்டேன். ஆனால் உங்களுக்கு எங்கே தோணுதோ நல்லவங்ககிட்ட போய் அருள்வாக்கு கேளுங்க, நல்ல வழி நல்ல வழியாக போங்க. அதை விட்டு நான் அப்படி போய் செலவு பண்ணுறேன். ஒரு அம்மா என்கிட்ட வராங்க, நான் சோற பேச சொல்ல விரும்பலை, உங்கள் வீட்டில் புதையல் இருக்குன்னு சொல்லி அம்மா என் பையனுக்கு தெரியாத வீட்டு பத்திரத்தையே வச்சு ஒரு பூசாரி கொண்டு கொடுத்துமா தலைமா கொடுத்த அஞ்சு லட்சம் வாங்கிட்டாருமா. இன்னும் உத்தரவா உத்தரவான்னு எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்காரு? இரண்டு ஆண்டு தான் சொல்லிட்டு இருக்காருங்கம்மா. இரண்டு ஆண்டுலாம் வந்து இன்னும் புதையலுக்கு நேரம் இல்லை, புதையலுக்கு நேரம் இல்லை, உத்தரவு கொடுக்கல, சாமி வந்து எனக்கு உத்தரவு கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்க. இப்பெல்லாம் போய் மாட்டிக்கிறீங்க. மாட்டிக்கிட்டு கடைசியில் இங்கே வரீங்க, அம்மா சொல்லுங்க, அந்த பணத்தை வாங்கி தர சொல்லுங்க, பணத்தை வாங்கி கொடுக்க சொல்லுங்க, இப்படி வந்து ஏமாத்துறாங்க, ஏமாத்திட்டாங்க பூசாரிங்க, கோயில்காரங்க வாக்கு சொல்ற பேர்ல எங்கிட்ட ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பாவச்செயல். சொல்றேன்னா என்ன பாவம் செஞ்சோமோ அதை அனுபவிக்கிறோமா, பாஞ்சமோ புடிஞ்சமோ அனுபவிக்கிறோம். ஆனால் ஒருத்தரை வந்து ஏமாத்தி கதற விட்டு கண்ணீரில் வாங்குற காசு அது நிற்காது, தங்காது. அது யாராக இருந்தாலும் சரி அந்த காசு அப்படியே அழிஞ்சு போயிடும். அதனால யாரையும் வந்து ஏமாத்தி அந்த காசை வாங்காதீங்க. நம்பி கூட வர்றது ஒரு ஆலயம். ஆலயத்திலே நம்ம வந்து ஏமாத்தணுமா அவங்க எங்கே போவாங்க? சொல்லுவாங்கல்ல ஒரு விஷயம், நம்பி நம்ம நம்பி மனம் விட்டு பேச வராங்க பக்தர்கள், அழுகுறாங்க. நல்ல வழியை காட்டணும். நம்ம நல்ல வழியை காட்டுறவங்களே என்ன பண்ணுறோம்? பொய்ய சொல்லி பயப்படுத்தி வர்றவங்களே பயந்துட்டு வர்றாங்க. இன்னும் மேலும் பயன்படுத்தி பயப்படுத்தலாத அவங்கள்ட்ட காசையும் வாங்கிட்டு நகையும் வாங்கிக்கிட்டு வெளி சொல்லாம அழுதுட்டு போடுறாங்க, உண்டா இல்லைங்களா? அதனால நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு தெய்வமா நினச்சி நம்மளை நம்பி வர்றாங்க, அதுக்கு மதிப்பு கொடுங்க, உண்மையை பேசுங்க. அதனால அவங்க கொடுக்குற காணிக்கை மனம் கொண்டு வாங்கி இறைவனுக்கு செய்யுங்க. கட்டாயப்படுத்தி அவங்கள வந்து பயப்படுத்தி அந்த காசை வாங்கி கட்டாயம் கோயில் கட்டுவதோ அன்னதானம் போடுவதோ பெருமைக்கு ஆசைப்பட்டால் அது வந்து நிலையாக இருக்காது. அதனால வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் நல்லா யோசிங்க. ஓம் சக்தி.